தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பேருந்து நிலையம் இடமாற்றம் செய்யும் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதை எதிர்ப்பு தெரிவித்து சிவசேனா மாநில துணைத் தலைவர் பூக்கடை எஸ். ஆனந்த் பேசியதாவது: கடந்த 1990ஆம் ஆண்டு முதல் கும்பகோணம் பேருந்து நிலையம் தற்போதுள்ள இடத்தில் செயல்பட்டு வருகிறது. எதிரே உள்ள பல கோடி ரூபாய் செலவில் மினி பேருந்து நிலையம் சமீபத்தில் புதுப்பிக்கப்பட்டது. அப்பொழுது 958 பேருந்துகள் இயங்கியது. இப்பொழுது 475 பேருந்துகள் இயங்குகின்றன. கூட்ட நெரிசல் குறைந்து விட்டன. அதனால் காரணம் காட்டுவதற்கு ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அரசியல்வாதிகள் பேருந்து நிலையம் மாற்ற வேண்டும், அதில் கமிஷன் பெற வேண்டும் என எண்ணம் மட்டுமே உள்ளது. மேலும் அவர்களுக்கு பொதுமக்களை பற்றி கவலை இல்லை. இங்கு கோவில் அதிகமாக உள்ளன. வெளியில் இருந்து வரும் பொதுமக்கள் மிகவும் கஷ்டப்படுவார்கள். எனவே தமிழக அரசு இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பொதுமக்கள் நலன் கருதி வாயிலாக பேருந்து நிலையம் மாற்றம் செய்யாமல் அதே இடத்தில் செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். மேலும் தமிழக அரசு வேதன இடமாற்றம் செய்தால் பொதுமக்கள், இந்த அமைப்பு மற்றும் சிவசேனா கட்சி ஆகிய சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டம் நடைபெறும் என கூறினார்.
வந்து பயனுள்ள விஷயமா அதை ஏற்றுக்க முடியாது. இதை வந்து இந்த அரசாங்கம் வந்து இந்த கோரிக்கையை ஏற்றுக்க கூடாது. இது வந்து பொதுமக்களுக்கு பெரிய பாதிப்பை உண்டாக்கும் என்பதை வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதை ஏற்றுக்கிட்டு மீறியும் இந்த பேருந்து நிலையத்தை வந்து அரசு ஏற்று நடத்துனுச்சுன்னா பொதுமக்கள் சார்பாகவும் இந்து அமைப்புகள் சார்பாகவும் சிவசேனா கட்சியின் சார்பாகவும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் அறிவிப்போம் என்பதை சிவசேனா கட்சியின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.